வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வில்லியனூர் மற்றும் ரெட்டியார்பாளையம் பகுதியில் மட்டும் கடந்த 10 நாட்களில் 7 கடைகளின் பூட்டை உடைத்து ரூபாய் 14.5 லட்சம் பணத்தை திருடி சென்ற ஒரே நபர். குற்றவாளியை தேடி வரும் காவல்துறையினர். மக்களவை தேர்தலுக்குள் புதுவையில் இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். துணைநிலை ஆளுநர் தமிழிசை அறிவிப்பு. புதுச்சேரியில் புதிய மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுள்ளார் குலோத்துங்கன். இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. வில்லியனூர் மற்றும் அரியூரில் கடையை உடைத்து ரூபாய் 1.2 லட்சம் பணத்தை ஒரே நபர் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2ஆம் தேதி வில்லியனூர் பகுதியில் உள்ள 3 கடைகளை உடைத்து சுமார் 4 லட்சம் பணத்தை முகமூடி அணிந்த மர்ம நபர் கொள்ளையடித்து சென்றார். இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வில்லியனூர் கண்ணகி பள்ளி அருகே உள்ள பாலமுருகன் பேக்கரியை நேற்று இரண்டாவது முறையாக ஷட்டரை உடைத்த அதே நபர் திருட முயற்சித்தார். ஆனால் பேக்கரியில் பணம் எதுவும் வைக்காததால் ஏமாற்றத்துடன் வெளியேறினார். இதனையடுத்து அரியூர் மெயின் ரோட்டில் உள்ள பெஸ்ட் ஃபார்மசி ஷட்டரை நம்பி உள்ளே சென்று மர்ம ஆசாமி அங்கிருந்து ரூபாய் 1.25 லட்சம் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டு பைக்கில் தப்பிச் சென்றார். தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. வில்லியனூர் மற்றும் ரெட்டியார்பாளையம் பகுதியில் மட்டும் கடந்த 10 நாட்களில் 7 கடைகளை உடைத்து ரூபாய் 14.5 லட்சம் பணத்தை ஒரே நபர் திருடி சென்றுள்ளார். தொடர்ந்து நடந்து வரும் திருட்டு சம்பவம் வியாபாரிகள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. மக்களவை தேர்தலுக்குள் புதுவையில் இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் மருந்தகத்தை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜிப்மரில் தேவையான மருந்துகள் இலவசமாக கிடைக்கும் நிலையில் கூடுதல் மருந்துகள் தேவைப்படுவோருக்காக தற்போது மக்கள் மருந்தகம் திறக்கப்பட்டுள்ளது. மக்கள் மருந்தகத்தால் நாடு முழுவதும் ரூபாய் 7,500 கோடி நிதி சிக்கனம் ஏற்பட்டுள்ளது. புதுவை மக்களுக்கு சிறந்த மருத்துவ சேவையை ஜிப்மர் வழங்கி வருகிறது. சிகிச்சை முறை நன்றாக இருப்பதால் ஜிப்மரின் தற்போதைய இயக்குநர் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது.
புதுவையில் குரங்கு காய்ச்சல் பாதிப்பில்லை. யாருக்கேனும் பாதிப்புக்கான அறிகுறிகள் கண்டறியப்பட்டால் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். புதுவை ஆளுநர் பதவியை நான் ராஜினாமா செய்ய போவதாக வதந்தியை பரப்புகிறார்கள். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அறிவிப்பு தாமதத்திற்கும் தனக்கும் சம்மந்தமில்லை. மக்களவை தேர்தலுக்குள் புதுவை அரசின் இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்ட குலோத்துங்கன் அவர்கள் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியராக பதவி வகித்த வல்லவன் கோவாவிற்கு மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியராக மாற்றப்பட்டார். இந்நிலையில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியராக குலோத்துங்கன் தட்டாஞ்சாவடியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். பின் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து பூங்கொத்து அளித்து வாழ்த்து பெற்றார். மேலும் புதிய மாவட்ட ஆட்சியரை அதிகாரிகள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். கடந்த 50 வருடங்களாக புதுச்சேரி காவல்துறை விளையாட்டில் சிறந்து விளங்கிய கால்பந்து, கபடி, வாலிபால், கிரிக்கெட், இறகுப்பந்து மற்றும் இதர விளையாட்டுகளில் சிறப்பாக விளையாடிய வீரர்களை ஒன்று சேர்க்கும் முயற்சியிலும் அவர்களை கௌரவிக்கும் விதமாகவும் புதுச்சேரி போலீஸ் துறையில் இணைதல் நிகழ்ச்சி 2024 விழா புதுச்சேரி காவலர் சமுதாய நலக்கூடத்தில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுவை அரசு கொறடா மற்றும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு AKD Arumugam அவர்களும், புதுவை காவல்துறையில் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவர் திரு VJ சந்திரன் அவர்களும், ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் திரு சண்முக சுந்தரம், திரு KS Ramalingam, திரு வெங்கடாச்சலம், திரு கொண்டா வெங்கடேஸ்வர ராவ் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முன்னாள் இந்நாள் விளையாட்டு வீரர்களை பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் புதுவை காவல்துறை விளையாட்டிற்கு பெரிதும் உதவிய இறந்து போன புதுவை காவல்துறை முன்னாள் அதிகாரிகள் அனைவரது திருவுருவப்படத்திற்கும் மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தென்கொரியாவில் 2023 ஆண்டு நடைபெற்ற மகளிர் ஆசிய கோப்பைக்கான சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டியில் இந்திய அணியில் தேர்வாகி விளையாடிய லாஸ்பேட் துணை உதவி ஆய்வாளர் அருள்குமார் அவர்களின் மகள் சுபிக்ஷா அவர்களுக்கு அகில இந்திய கால்பந்து சங்கம் மற்றும் ஆசிய கால்பந்து சங்கத்தில் கால்பந்து நடுவராக பணிபுரியும் திரு அஸ்வின் சோமன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை காவலர் பயிற்சி பள்ளி காவல் கண்காணிப்பாளரும் திரு ரங்கநாதன் அவர்களும், ஆய்வாளர் திரு ரகுபதி அவர்களும், உதவி ஆய்வாளர் திரு தமிழரசன் அவர்களும், ஓய்வு பெற்ற ஆய்வாளர் திரு மனோகர் அவர்களும், ஓய்வு பெற்ற துணை ஆய்வாளர் ஏழுமலை அவர்களும், பெரியாண்டி, ஆறுமுகம், அருள்குமார், நாதமுனி, மார்ஸ், அருள்ராஜ் ஆகியோர் ஒருங்கிணைந்து சிறப்பாக நடத்தினர். புதுச்சேரி காந்தி வீதி சின்ன மணிகுண்டு அருகே புதிதாக அமைந்துள்ள தனலட்சுமி வங்கியை முதல்வர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி காந்தி வீதி சின்னமணிக்கூண்டு அருகே புதிதாக அமைந்துள்ள தனலட்சுமி வங்கியின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. வங்கியின் மேலாண் இயக்குநர் சிவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அம்ரிதா வித்யாலயம் பள்ளியின் நிர்வாகி பிரியா மிரிட்டர் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வங்கியை திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தனலட்சுமி வங்கியின் புதுச்சேரி கிளை மேலாளர் சேனாதிபதி, அதிகாரிகள் ராமகிருஷ்ணன், சந்திரன் மற்றும் வங்கியின் ஊழியர்கள் உட்பட வாடிக்கையாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழிகள் குழுவின் தலைவர் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் விவசாயம் மற்றும் கால்நடைத்துறை திட்டங்கள் பற்றி விரிவாக விவாதிக்கப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழிகள் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மேற்பார்வையில் சட்டப்பேரவை உறுதிமொழிகள் குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, Anibal Kennedy, Sivasankaran, Ashok Babu, சட்டப்பேரவை செயலர் உட்பட அரசு உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் கிராமப்புற விவசாயிகள் மூலம் விளைவிக்கும் காய்கறிகளை அரசு மூலம் விற்பனை செய்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளுதல், புதுச்சேரி காரைக்கால் விவசாயிகளின் வங்கி கடன்களை ரத்து செய்தல், கால்நடை பராமரிப்பு துறை மூலம் கால்நடைகள் வளர்ப்புக்கு மானிய கடன் வசதிகள் ஏற்படுத்துதல், வன உயிரினங்களை காக்க நடவடிக்கை மேற்கொள்ளுதல், மேலும் இந்து அறநிலைத்துறை மூலமாக கோவில்கள் திருப்பணிக்காக வழங்கப்படும் நிதி உதவியை காலத்தோடு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுதல், இவை போன்ற பல்வேறு அறிவிப்புகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. முதல்வர் அறிவித்தபடி பயிற்சி தொகையை உயர்த்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாஹே ராஜீவ்காந்தி ஆயுர்வேத கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாஹே ராஜீவ்காந்தி ஆயுர்வேத கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பயிற்சி தொகையை உயர்த்தி தரக்கோரி கோஷங்களை எழுப்பினர். கல்லூரி அதிகாரிகள் மாணவர்களை சமாதானப்படுத்தினர். முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று பயிற்சி தொகையை உயர்த்தி தரப்படும் என்று உறுதியளித்தனர். இதனை ஏற்று அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவர்கள், பயிற்சி மருத்துவர்களுக்கு 5,000 ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த ஊக்கத்தொகையை 20,000 உயர்த்தி தரப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். அதன்படி MBBS பயிலும் பயிற்சி மாணவர்களுக்கு உயர்த்தி தரப்பட்டது. ஆனால் தங்களுக்கு உயர்த்தி தரப்படவில்லை. இவ்விஷயத்தில் முதல்வர் தலையிட்டு பயிற்சி தொகையை 20,000 உயர்த்தி தர வேண்டும் என்றனர். புதுச்சேரியில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து 30 எம்பிக்கள் கொண்ட பார்லிமெண்ட் குழு வருகின்ற 21ஆம் தேதி முதல் 2 நாட்கள் முகாமிட்டு ஆய்வு செய்ய உள்ளது. புதுச்சேரியில் செயல்படுத்தப்படும் திட்டங்களை ஆய்வு செய்ய 30 எம்பிக்களை கொண்ட குழு வருகின்ற 21, 22 ஆகிய தேதிகளில் முகாமிட்டு ஆய்வு செய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து புதுச்சேரியில் உள்ள அரசு துறைகளில் அனைத்தும் முழுவீச்சில் அதற்கான ஆயத்த பணிகளை முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு துறையில் செயல்படுத்தப்படும் மத்திய அரசு திட்டங்கள் பற்றிய தற்போதைய நிலை குறித்து விவரங்கள் கடந்த ஒரு வாரமாக திரட்டப்பட்டு வருகின்றன. 21ஆம் தேதி புதுச்சேரிக்கு வரும் 30 எம்பிக்கள் குழுவினர் ஆரோவில் அன்னை மற்றும் அரவிந்தர் ஆசிரமத்தை சுற்றி பார்க்கின்றனர். 22ஆம் தேதி துறை அதிகாரிகளிடம் நேரடியாக கலந்துரையாடி புதுச்சேரி அரசின் திட்டங்களின் தற்போதைய நிலை, அதை வேகப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளன. தொடர்ந்து ஆளுநர் முதல்வரை சந்தித்து மத்திய அரசின் திட்டங்களை வேகப்படுத்த கலந்துரையாடவும் முடிவு செய்துள்ளனர். புதுச்சேரியில் செவிலியர்கள் நன்கு படித்து நோயாளிகளுக்கு சிறப்பாக பணியாற்றி இவர்கள் நல்ல செவிலியர்கள் என்ற பெயரை எடுக்க வேண்டும் என்று அரசு மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு செவிலியர் வகுப்பு துவக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பேசியுள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவ மற்றும் செவிலியர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு செவிலியர் கல்லூரி மாணவர்கள் ஒளிவிளக்கு ஏற்றி உறுதிமொழி ஏற்கும் விழா நடைபெற்றது. இந்திரா காந்தி செவிலியர் கல்லூரியின் முதல்வர் பிரமீளா தமிழ்வாணன் வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh ஆகியோர் கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு மாணவர்களை வாழ்த்தினர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மருத்துவ அதிகாரிகளை அடுத்து நோயாளிகளுக்கு சிறந்த சேவை செய்கின்ற செவிலியர்கள் நீங்கள் என்றும், அப்படிப்பட்ட பணியை செய்கின்ற நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும் என்றும், அப்படி படித்தால்தான் நோயாளிகளுக்கு உதவி செய்ய முடியும் என்றார். மேலும் இந்த சேவையை செய்ய சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும், மிகவும் பொறுமையாக அனுசரித்து பணியை செய்ய வேண்டும், சேவை மனப்பான்மையோடு பணியாற்ற வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அரசு பொறுப்பேற்ற பிறகு நிறைய பணிகளை நிரப்பி வருவதாகவும், வெளிநாடுகளில் செவிலியர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகம் உள்ளது என்றும், இந்த ஆண்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் கல்லூரி தொடங்கப்பட்டு புதுச்சேரியில் 60, காரைக்காலில் 40 மாணவர்கள் சேர்ந்துள்ளதாகவும் தெரிவித்தார். நீங்கள் படித்து முடித்து சிறப்பாக பணியாற்றி இவர்கள் நல்ல செவிலியர்கள் என்ற பெயரை எடுக்க வேண்டும் என்றும் அவர் பேசினார். அஞ்சல் துறையில் பிரதமரின் காப்பீடு திட்டம் மற்றும் உதவித்தொகை பெற போஸ்ட் பேமெண்ட் பேங்கில் கணக்கு துவங்க சிறப்பு முகாம் நாளை நடைபெறவுள்ளது. அஞ்சல் துறை முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் துரைராஜன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அஞ்சல் துறை மற்றும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் இணைந்து பிரதமரின் மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் மூலமாக உதவித்தொகை பெற வங்கிக் கணக்கு துவங்குவது தொடர்பாக சிறப்பு முகாம் நடக்கிறது. இம்முகாம் நாளை ரெட்டியார்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையம் எதிரில் உள்ள கம்பன் நகரில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடக்கிறது. முகாமில் அஞ்சலகத்தில் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க் கணக்கு துவங்கி விபத்து காப்பீடு திட்டம் பெறுவதற்கும் கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்கள் அரசின் உதவித்தொகையை தங்கள் பகுதி போஸ்ட்மேன் மூலமாக வீட்டிலிருந்தே பெற்றுக்கொள்ளலாம் என்றும் மற்ற உதவித்தொகை பெறுவதற்கான வசதியும் உள்ளதாகவும் இந்த வங்கிக் கணக்கு மூலமாக ஆன்லைன் பரிவர்த்தனைகள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் மொபைல் போன் ரீசார்ஜ், மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட கட்டணங்களை செலுத்திக் கொள்ளலாம். புதிய வங்கிக் கணக்கு துவங்க ரூபாய் 200 செலுத்தி 18 வயது முதல் 65 வயதுள்ளவர்களுக்கு ரூபாய் 5 லட்சத்திற்கான விபத்து காப்பீடு திட்டத்தை பதிவு செய்தும் கொள்ளலாம். முகாமில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச ஆதார் பதிவு உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு திட்டங்கள் பதிவு செய்யப்படுகிறது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. puducherry சேதராப்பட்டு பகுதியில் தொழில்துறை சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைப்பதற்காக பன்னாட்டு நிறுவனம் சார்பில் திட்ட கருத்து தயாரிக்கப்பட்டுள்ளதாக பிப்டிக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. puducherry பிப்டிக் இயக்குநர் ருத்ரகோட் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry சேதராப்பட்டில் உள்ள 700 ஏக்கர் நிலத்தில் சிறப்பு தொழில்துறை மண்டலம் உருவாக்க puducherry அரசானது தற்போது முயற்சி மேற்கொண்டுள்ளது. இதற்கான பிரதான திட்ட கருத்துரையை தயாரிக்கும் பணியும் தொடங்கப்பட்டிருக்கிறது. திட்ட கருத்துரு தயாரிக்கும் பணியில் எர்னாய்ஸ்டிங்ஸ் என்ற பன்னாட்டு நிறுவனம் ஈடுபட்டிருக்கிறது. இதுகுறித்து பிப்டி இயக்குனர் ருத்ரகோட் கூறியதாவது: இன்னும் சில நாட்களில் எர்னாய்ஸ்டிங் நிறுவனத்திற்கு திட்ட அறிக்கை தயாரிக்க ஆணை வழங்கப்படும் என்றும், அந்த நிறுவனத்தின் வழிகாட்டுதல் 6 மாதத்திற்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றும், சாத்தியமான முதலீடுகள், ஊக்குவிப்பு ஆலோசனைகள், தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள் என விரிவான திட்ட கருத்துரையாக அது அமையும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. puducherry நேரு வீதியில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை போக்குவரத்து கிழக்கு பிரிவு இன்ஸ்பெக்டர் நாகராஜ் தலைமையிலான போலீசார் அகற்றினர். puducherry நேரு வீதி போக்குவரத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்த சாலை. நூற்றுக்கணக்கான வியாபார நிறுவனங்கள் இங்கு உள்ளது. இங்கு தாறுமாறாக நிறுத்தப்படும் வாகனங்கள் மற்றும் சாலை ஆக்கிரமித்து பொருட்கள் வைத்து செய்யும் வியாபாரத்தால் வாகன ஓட்டிகளால் இச்சாலையை எளிதாக கடந்து செல்லவும் முடிவதில்லை. இதனையடுத்து போக்குவரத்து கிழக்கு பிரிவு போலீஸ் இன்ஸ்பெக்டர் நாகராஜ் தலைமையிலான போலீசார் நேற்று மாலை நேரு வீதியில் ஆக்கிரமித்து வைக்கப்பட்ட பொருட்களை பறிமுதல் செய்தனர். நடைபாதையில் பொருட்களை வைக்கக்கூடாது, சாலையில் பொருட்கள் இருந்தால் பறிமுதல் செய்யப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் சாலையில் தாறுமாறாக நிறுத்திய வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு ஒரு பக்கம் மட்டும் பார்க்கிங் பயன்படுத்த வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஏம்பலம் தொகுதியை பொது தொகுதியாக அறிவிக்க வலியுறுத்தி கரிக்கலாம்பாக்கம் மக்கள் போராட்டக்குழு சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் தனி தொகுதி என்பது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மட்டும் போட்டியிடக்கூடியது. பொது தொகுதி என்பது அனைவரும் போட்டியிடக்கூடியது. சமூக ரீதியாக காலம் காலமாக அரசியல் உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் இது. அந்த வகையில் puducherry மாநிலத்தில் திருபுவனை, ஊசுடு, ஏம்பலம், நெட்டப்பாக்கம், நெடுங்காடு ஆகிய 5 தொகுதிகள் தனி தொகுதிகளாக இருந்து வருகிறது. எனவே ஏம்பலம் தொகுதியை பொது தொகுதியாக அறிவிக்க வலியுறுத்தி கரிக்கலாம்பாக்கம் பகுதியில் மக்கள் போராட்டக்குழு சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏம்பலம், தனிக்குப்பம், கரிக்கலாம்பாக்கம், கோர்க்காடு, அரங்கனூர், சேலியமேடு உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த 5க்கும் மேற்பட்ட ஊர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினர். இதற்கான ஏற்பாட்டினை கரிக்கலாம்பாக்கம் வேல்முருகன், ராஜாராம், குப்புஸ்வாமி, ஜெயக்குமார், முத்துக்குமரன், ஆறுமுகம், குமார் ஆகியோர் செய்திருந்தனர். puducherry ECR மற்றும் மகாத்மா காந்தி வீதியில் இயங்கி வரும் ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளியின் ஆண்டு விழாவில் மாணவர்கள், ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
Puducherry கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் மகாத்மா காந்தி வீதியில் இயங்கி வரும் ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளிகள் இணைந்து விளையாட்டு மற்றும் ஆண்டு விழா நிகழ்ச்சி ECR சாலையில் உள்ள ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற நீதிபதி ராமபத்ரன் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பரிசுகளையும் கேடயங்களையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் சங்கர அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் பள்ளியின் தாளர் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளியின் முதல்வர் சுமித்ரா ஸ்ரீனிவாசன் அனைவரையும் வரவேற்று விருந்தினர்களை அறிமுகம் செய்து வைத்தார். பள்ளியின் தாளர் ரமேஷ் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றது. இதில் திரளான மாணவர்கள், பொதுமக்கள், ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். Puducherry குரோம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஸ்ரீ லலிதா வசந்த மண்டபத்தில் லலிதாம்பிகை பஞ்சலோக அம்மன் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. puducherry குரோம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயம். இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள யோகமாயா லலிதாம்பிகைக்கு ஸ்ரீ லலிதா வசந்த மண்டபத்தில் லலிதாம்பிகை பஞ்சலோக அம்மன் பிரதிஷ்டை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மகா யாகம் நடத்தப்பட்டு கலச நீரானது உட்புறப்பாடு செய்யப்பட்டு அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட திரவியங்களால் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. மகா கும்பாபிஷேகம் மற்றும் சிறப்பு அபிஷேகத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டும் சென்றனர். அடுத்து வருவது இன்றைய சினிமா செய்திகள். நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களின் SK21 படத்தின் புதிய அப்டேட்டை வெளியிட்ட படக்குழு. இப்படத்தை கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்கிறது. சென்னை தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான சிவகார்த்திகேயன் மாவீரன் வெற்றியை தொடர்ந்து தற்போது SK21 படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தை ரங்கூன் படத்தை இயக்கிய ராஜ்குமார் பெரியசாமி இயக்குகிறார். இப்படத்தில் சாய் பல்லவி நடிகையாக நடிக்கிறார். இப்படத்தை கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்க GV Prakash Kumar இசையமைக்கிறார். SK21 படத்தின் படப்பிடிப்பு காஷ்மீரில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்படத்தின் புதிய அப்டேட் வெளியாகியுள்ளது. அதன்படி SK21 படத்தின் டைட்டில் டீசர் வருகின்ற 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு வெளியாகும் என்றும் படக்குழு தெரிவித்துள்ளது. இதனை படக்குழு வீடியோ ஒன்றை எடுத்து வெளியிட்டு அறிவித்துள்ளது.
மூன்றாவது டெஸ்ட் KL ராகுல் விலகல். இந்திய அணியில் இணைந்த இளம் வீரர் காயத்திலிருந்து முழுவதுமாக குணமடையாததால் மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து KL ராகுல் விலகியுள்ளார். மும்பை இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. முதல் போட்டியில் இங்கிலாந்தும் இரண்டாவது போட்டியில் இந்தியாவும் வெற்றி பெற்றன. இந்த தொடரின் மூன்றாவது போட்டி நாளை மறுநாள் 15ஆம் தேதி தொடங்குகிறது. இந்நிலையில் இங்கிலாந்திற்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இருந்து இந்திய முன்னணி பேட்ஸ்மேன் KL ராகுல் காயம் காரணமாக விலகியுள்ளார். முதல் டெஸ்ட் போட்டியில் ஆடிய ராகுல் இரண்டாவது போட்டியிலும் காயம் காரணமாக விளையாடவில்லை. மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ராகுல் விளையாடுவார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் காயத்திலிருந்து முழுவதுமாக குணமடையாததால் மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து KL ராகுல் விலகியுள்ளார். அவருக்கு பதிலாக இந்திய அணியில் தேவ்தத் படிக்கல் சேர்க்கப்பட்டுள்ளார் என BCCI அறிவித்துள்ளது. மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணி: ரோஹித் சர்மா கேப்டன், ஜஸ்பிரீத் பும்ரா துணை கேப்டன், யஷ்வந்த் ஜெஸ்வால், சுப்மன் கில், ரஜத் படிதார், சர்பராஸ் கான், துருவ் ஜுரேல், KS Bharat, Ashwin, Axar Patel, Washington Sundar, Kuldeep Yadav, Mohammed Siraj, Mukesh Kumar, Akash Deep Jadeja, Devdutt Padikkal ஆகியோர் இதில் கலந்து கொள்கின்றனர். முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் உடல் இன்று தகனம். கார் விபத்தில் சட்லஜ் நதியில் மாயமான வெற்றி துரைசாமியின் உடல் 8 நாட்களுக்கு பின்னர் நேற்று மீட்கப்பட்டது. சென்னை பெருநகர சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி, வயது 45. இவர் தனது உதவியாளர் கோபிநாத்துடன் இமாச்சல பிரதேசத்திற்கு சுற்றுலா சென்றார். அங்கு கடந்த 4ஆம் தேதி மலைப்பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்த கார் 500 அடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. சட்லஜ் நதியில் விழுந்தது. இதில் கார் டிரைவர் தஞ்சின் இறந்தார். கோபிநாத் படுகாயங்களோடு மீட்கப்பட்டார். காணாமல் போன வெற்றியை தீவிரமாக தேடி வந்தனர். இதற்கிடையே சட்லஜ் நதியில் 6 கிலோமீட்டர் தொலைவில் பாறைக்கு அடியில் வெற்றியின் உடலை உள்ளூர் நீச்சல் வீரர்கள் கண்டுபிடித்து நேற்று பகலில் மீட்டனர். 8 நாட்களுக்கு பின்னர் அவரது உடல் மீட்கப்பட்டது. இதுகுறித்து அதிகாரப்பூர்வ தகவலை இமாச்சல பிரதேச போலீஸ் துணை கமிஷனர் அமித்ஷா சர்மா வெளியிட்டார். பின்னர் உடலை பிரேத பரிசோதனைக்காக சிம்லா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து வெற்றியின் உடல் ஆம்புலன்ஸ் விமானம் மூலமாக செவ்வாய்க்கிழமை மாலை சென்னை கொண்டு வரப்படுகிறது. வெற்றி துரைசாமியின் உடல் இன்று மாலை 5 மணிக்கு சென்னை CAD நகரில் உள்ள இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. அதன் பிறகு மாலை 6 மணியளவில் கண்ணம்மாப்பேட்டை தியாகராஜ நகர் மயான பூமியில் தகனம் செய்யப்படுகிறது.
இன்றைய உலகச் செய்திகள். அபுதாபியில் இந்து கோவில் நாளை மறுநாள் திறப்பு, பிரதமர் மோடி பங்கேற்பு. அபுதாபியில் நாளை மறுநாள் இந்து கோவில் திறக்கப்பட உள்ளது. இந்த விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். அபுதாபி இந்திய பிரதமர் மோடி கடந்த 2015ஆம் ஆண்டு அரசு முறை பயணமாக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு முதன்முறையாக பயணம் மேற்கொண்டார். அப்போது அமீரகத்தில் வசிக்கும் இந்திய இந்து மக்களுக்காக மோடியின் வேண்டுகோளை ஏற்று அபுதாபியில் இந்து கோவில் கட்டுவதற்கு அமீரக அரசு அனுமதி அளித்தது. இதனையடுத்து துபாய் அபுதாபி ஷேக் ஜயாத் சாலையில் உள்ள அல்ரக்ஃபா அருகே முரைக்கா பகுதியில் இந்து கோவில் கட்ட 55,000 சதுர அடி இடம் அபுதாபி அரசு சார்பில் ஒதுக்கப்பட்டது. இதனையடுத்து 2018ஆம் ஆண்டு கோவில் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. பிரதமர் மோடி துபாயிலிருந்து காணொலி காட்சியின் மூலமாக அடிக்கல் நாட்டு விழாவை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து கோவில் கட்டும் பணிகள் கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள இந்து கோவில் நாளை மறுதினம் கும்பாபிஷேகத்துடன் திறக்கப்படவுள்ளது. கோவில் திறப்பு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். கோவில் திறப்பு விழா நிகழ்ச்சிக்காக குஜராத் BAPS அமைப்பின் தலைமை குரு மகாந்த் சுவாமி மகாராஜ் அமீரகத்திற்கு வந்துள்ளார். நாளை மறுநாள் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. பூஜைகளுடன் சிலைகளுக்கு பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொண்டு பூஜைகளை நடத்தி வைக்கிறார். அபுதாபி இந்து கோவிலை பிரதமர் மோடி நாளை மறுநாள் மாலை பிரதமர் மோடி அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கிறார். இந்த கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு BAPS அமைப்பு சார்பில் 12 நாள் நடக்கும் நல்லிணக்க திருவிழா பக்தி துலாபாரத்துடன் இன்று தொடங்கியது. இதில் அந்த கோவிலில் மூலக்கடவுளான சுவாமி நாராயணன் சிலைக்கு பூஜை செய்யப்பட்டு வருகிறது. அபுதாபி இந்து கோவில் நாளை மறுதினம் திறக்கப்பட உள்ள நிலையில் பொதுமக்கள் அடுத்த மாதம் மார்ச் 1ஆம் தேதி முதல் கோவிலை பார்வையிடலாம் என்றும் அபுதாபி BAPS அமைப்பு அறிவித்துள்ளது. இதற்காக அந்த அமைப்பின் இணையதளம் மற்றும் ஃபெஸ்டிவல் ஆஃபரின் என்ற செயலி மூலமாக முன்பதிவு செய்து கொள்ள ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.